இன்று முதல் இனிவரும் காலங்களில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் சேவையை பெற்றுக்கொள்வதற்கு முன்கூட்டியே கால நேரம் ஒதுக்கிக் கொள்ள வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
அதிக எண்ணிக்கையான மக்கள் இன்று குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கு பிரவேசித்திருந்ததால் அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தது. எதிர்காலத்தில் இவ்வாறான நிலைமை ஏற்படுவதை தவிர்க்கும் நோக்கில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ ஹிலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். இதன்படி W W W dot immigration dot government dot L K என்ற குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் இணையதளத்திற்கு சென்று திகதி மற்றும் நேரத்தை முன்கூட்டியே ஒதுக்கிக் கொண்டு அதன் சேவையை பெற்றுக்கொள்ள பிரவேசிக்குமாறு பொதுமக்களிடம் அவர் கோரியுள்ளார்.
තමන් පැහැදිලිව දන්නවා තමන්ට වේලාවක් දිනයක් වෙන් කරගත්තාම ඒ දිනයට දෙපාර්තමේන්තුව වෙත පැමිණෙන්න අපි ඔබ ඉතා සාදරයෙන් පිළිගනිමින් අපගේ සේවාවන් කඩිනමින් ලබා දීමට කටයුතු සූදානම් කරලා තියෙනවා.
இது ஒரு நாள் சேவை மற்றும் சாதாரண சேவை ஆகிய இரண்டிற்கும் பொருந்தும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இன்று காலை பத்திரமுல்லையில் உள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்கள அலுவலகத்திற்கு கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்காக மக்கள் வந்திருந்தனர். இந்நிலையில் குறிப்பிட்ட திகதி மற்றும் நேரத்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கு மட்டுமே இன்று வாய்ப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு முன்பாக நீண்ட வரிசைகளும் நெரிசலும் காணப்பட்டதுடன் போலீசாருக்கும் கலகத்தடுப்பு பிரிவினருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.